எப்படி இருக்கீங்க?
ஆமாய்யா, நல்லா இருக்குதா?
சரி, ஜம்முன்னு ஒரு சூப்பர் மாடு அப்படிதானே?
ஆமாய்யா, இது மூணாயிரத்து மாடு.
எத்தனாயிரத்து மாடு? மூணாயிரத்து மாடு. கண்ணு கால கண்ணு முழுக்கணே.
ஆமாய்யா,
மூணாயிரத்து மாடு. குணம்லாம் இருக்க மாட்டல?
நல்ல குணமையா.
குணம் நல்லா இருக்கு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
நாலு மணி ஏழு லிட்டர் இருக்கியா?
ஆ, நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்கு.
நாலு மணி ஏழு.
காமன் ஒன்றும் பிரச்சனை நல்லா தான் இருக்கு. தூர்ல நல்லா இருக்கு அப்படிதானே? எப்படி விலை எப்படி சொல்லுதியா?
முப்பதாயிரம் சொல்லி இருபத்தஞ்சு வாங்கியிருக்கியா?
இருபத்தஞ்சுன்னு வாங்கிருக்கியா அப்படிதானே? வாங்கி கொடுத்துருக்கீங்க நீங்க தான்.
ஆமாய்யா, ஆமாம்.
சரி, ஓகே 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 ஓகே. ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே, மாடு நல்ல மாடுண்ணே.
நல்ல மாடு அப்படிதானே?
ஆ, நல்ல மாடு.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
மாடு மூணா ஈத்த மாடுண்ணே.
மூணாயிரத்து மாடு.
ஆமாண்ணே.
நல்ல நரம்போட்டம் நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
நல்ல அடி நரம்பு இருக்கணும், மடியில இருக்க நரம்பு நல்லா ஜம்முன்னு இருக்கு அப்படிதானே?
ஆமா. ம் ம்.
மூணாயிரத்து மாடு. மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
மாடு ஈனி ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்கும்ண்ணே.
ரெண்டு மூணு மாசம் இருக்கும்.
கண்ணுக்குட்டி, ஆமா, கண்ணுக்குட்டி தொட்டியில விழுந்து செத்து போச்சாம்ண்ணே.
ஓ, தொட்டில ஒன்றும் செத்து போச்சு அப்படிதானே?
ஆமா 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 ஆமாண்ணே. தூத்துக்குடி மாடு தான், வேற எங்க உள்ள மாடு இல்லை.
தூத்துக்குடி மாடு தான். உங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட தான் மாடு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே. ஆமா, தெரிஞ்ச ஆள்கிட்ட தான்.
பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்கானோ மாட்டுல?
பால் வந்து நேரத்துக்கு பா ஆறு ஆறு கறக்குன்னு இருக்காங்க.
ஆறு ஆறு கறக்கும்.
நம்ம கணிப்புக்கு அஞ்சு நாள் ஒன்பது லிட்டர் கன்ஃபார்ம் இருக்கும்ண்ணே.
ஒன்பது லிட்டர் கன்ஃபார்ம் கறக்கும் அப்படிதானே?
ஆமா, கன்ஃபார்ம் இருக்கும்ண்ணே.
என்ன விலை சொன்னாங்கண்ணே?
ஏன்னா அவங்க நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
நாற்பத்தி ரெண்டு அடிச்சுதான் சொல்லியிருக்காங்கண்ணே.
ஆமா, அடிச்சு சொல்லியிருக்காங்க.
ஆ,
நான் கேட்ட முத கேள்வி இருபத்தொன்பது ரூபாய் கேட்டோம்ண்ணே.
இருபத்தி ஒன்பது தான் கேட்டீங்களா?
இருபத்தி ஒன்பது கேட்டு முப்பத்தஞ்சு ரூபான்னு முடிச்சிட்டேன் மாட்டேன்.
ஆ, முப்பத்தி அஞ்சுன்னு முடிச்சாச்சு அப்படிதானே?
எனக்கு ஆமா, முப்பத்தஞ்சுக்கு இந்த மாடு முப்பத்தி ஏழு ரூபா வாங்கிடுவோம்ண்ணே இந்த மாட்டை.
வாங்கிருங்கண்ணே. என்ன காரணம்ண்ணே?
ஏன்னா இந்த மாடு இந்த மாடு எனக்கு பிடிச்சு போச்சு.
பிடிச்சு போச்சு. நல்ல கலரு
ஆமா, பிடிச்சு போச்சு. கலரு மாடு கறக்கும். இப்படி மாடு நம்ம நீடிச்சு கறக்கும்.
நீடிச்சு கறக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
Okay okay. உங்க உங்க ஏரியால ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
எங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாண்ணே ஒரு லிட்டரு.
நாற்பத்தஞ்சு. என்னென்ன தீவனங்கள் கொடுக்கீங்கண்ணே?
ஆமாண்ணே. ஏன்னா நமக்கு இயற்கையா மேயுது.
ஆ, சரி.
ஆஹ் வைக்கல் வைப்போம். ஆமா, புல்ல தட்டை அறுத்து போடுவோம்ண்ணே.
ம், அப்படி டைப்பான ஒரு செவல மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே. நம்ம.
மாடு எத்தனை மாடா இருக்குங்கய்யா?
ஆமாய்யா ஆமாய்யா. இது மூணாயிரத்து மாடியா?
மூணாயிரத்து மாடு.
ஆமா.
கைப்பால் மாடு தான் அப்படிதானே?
ஆ, கைப்பழம்.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ மாட்டுல?
பால் ரெண்டரை சொல்லிக்காங்க.
ரெண்டு ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் தான் சொல்லியிருக்காவ.
ஆமாய்யா.
என்ன வேலை சொல்லி என்ன வேலை முடிச்சிருக்கிய?
அவன் முப்பது இருபத்தஞ்சு ரூபா சொன்னான் சொன்னாங்க.
இருபத்தஞ்சு ரூபா. ஆ சரி.
நான் இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இருபத்தி மூணு ரூபாய்க்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினது கரெக்டான விலை எப்படி?
ஆ ஆ கட்டுங்க கட்டுங்க.
இளஞ்சனா வாய் இளஞ்சனைக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு. ஏன்னா இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி பரவாயில்ல, கறந்துடலாம்.
வாய்ப்பு இருக்கு, பரவாயில்ல, கறந்துடலாம் அப்படிதானே? அஞ்சு லிட்டர் பால் சொல்லிருக்காவ, நம்ம எவ்வளவு கறக்கும்னு நீங்க நினைக்க?
ஏன் நம்மகிட்ட பச்சை நாற்று இருக்கு, நல்ல நாற்று இருக்கு, நல்ல படம் ஒரு ஆறு ஆறு கலந்துரும், அடிச்சிடும், கேரண்டி அடி.
ம், ஆறு ஆறு அடிச்சிரும் அடிச்சிரும் கேரண்டியா சொல்லிட்டிய. ம், எத்தனை மாடு பாத்திருப்பியா?
இது ஒரு நாலஞ்சு மாடு, ஒரு நாலு மாடு கொண்டாந்தேன், ரெண்டு வித்துருக்கேன், வாங்கிட்டு போறேன்.
ஆ, வித்துட்டு இந்த மாடை வாங்கிட்டு போறீங்களோ? சரி, ஒரு கிரு கிராஸான மாடு, கண்ணு மாடு அப்படிதானே?
ஆ, கண்ணு மாடு.
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
மாடு ரெண்டாயிரத்து மாடு அப்படிதானே? கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
ரெண்டு வேலையும் ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ரெண்டு வேளையும் ஒன்பது லிட்டர் பால் இருக்கும்.
ஆமாம், தப்பு இருக்காது.
ஒரு எட்டுக்கு தப்பு இருக்கானே? இருமானால எத்துமே குணம்லாட்டு இருக்கு.
அதெல்லாம் அது தங்கமான குணம், அருமையா இருக்கு குணபாவத்துல.
தங்கமான குணம்ண்ணே, ஒன்னும் பிரச்சனை இல்லைண்ணே. நம்ம சாதுவான மாடு தானோ?
காலக்கையும் தூக்குக்கு அந்த வேலையே இல்லை. ஆமா, வேலையே இல்லை.
தூரியா நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆ, சூப்பரா இருக்கு.
விலையில எப்படி இருக்கு?
வெள்ளை நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி ரெண்டு சொல்ல. எவ்வளவு ஃபைனல் விடுவிய?
வந்தா குறைச்சு கொடுத்துருவோம்.
வந்தா குறைச்சு கொடுக்கலாம். எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, இன்னைக்கு அஞ்சு மாடு வந்துச்சு.
அஞ்சு மாடு வந்திருக்கு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
அது கண்ணு மாடு தான்.
எத்தனை ஆயிரத்து மாடு இது?
இது மூணாயிரத்து மாடு, ரெண்டு வேலையும் பத்து லிட்டர் பால் இருக்கும்.
பத்து லிட்டர் பால் இருக்கும். கண்ணு மாடு தான் தானே?
கண்ணு இன்னி ரெண்டு மாசம் ஆச்சு.
இளங்கண்ணு தான்.
ரெண்டு மாசம் ஆச்சு கண்ணு.
கண்ணு இன்னும் ரெண்டு மாசம் ஆகுது. அந்த செவல மாடு சொல்லுங்க, ஜம்முன்னு இருக்கா?
செவல மாடு கை கறவை, அவன் கைப்பால்.
கைப்பால் தானோ? இது கொஞ்சம் கிரு கிராஸ் தான் உங்களுக்கு.
அது ஏன் இப்ப இளங்கன் மாடு தான் கண்ணுட்டி இதாயிட்டு அந்த கறக்க செவனே நிற்கும்.
கண்ணுட்டி இதாயிட்டு பால் பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு வேளையும் பத்து லிட்டர் இருக்கு.
பத்து லிட்டர் இருக்குண்ணே.
ஆமா, தலையில முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
விலையில எப்படி சொல்லுதிய? முப்பத்தி அஞ்சு.
ஆ, வந்தா குறைச்சி கொடுத்துக்கணும்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய? எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நம்ம பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை. பால் ஜம்மு குடிக்கணே.
ஆமா, நாட்டு மாடு தான், நாட்டு மாடா.
நாட்டு மாட்டு கண்ணு ஊட்டி உங்களுக்குண்ணே. சிம்லா இருக்கனே.
ஆமா, இது கண்ணு கா பொட்டை கண்ணு.
என்ன கண்ணுண்ணே? பெட்டை கண்ணு தானே. மாடு எத்தனை மாடு?
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாயிரத்து மாடு. விலை எப்படி சொல்லுதிய?
விலை முப்பது ரூபா.
முப்பது ரூபா சொல்லுதீங்க. எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வந்துட வேண்டியது.
இருபது இருபத்தி ரெண்டா விட்டுறேன். நீ விலையே இல்லைண்ணே, சுத்தமா இல்லை.
நீ வேலை இல்லை.
ஏகப்பட்ட மாடு வந்திருக்கு அப்படித்தானே?
ஆமா, இது ரெண்டும் கைக்கிறவா.
உங்க இந்த மாடு எப்படி சொல்லுங்கண்ணே? கைப்பால் மாடு தானே.
நம்ம ரெண்டு கைச்சப்பு
கொஞ்சம் மாடு கொஞ்சம் ஒட்டசலா தான் இருக்கிறேன்.
போட்டா தாங்கம்மா.
பால் எப்படி இருக்கும்?
பால் ரெண்டு ஒரு ஒரு மாட்டில் ஒன்று எவ்வளோ லிட்டர் வரும் நாளைக்கு?
ஆ, ஏழு லிட்டர் அப்படிதானே?
ஏழு ஏழு லிட்டர் வரும்.
விலையில எப்படி சொல்லுங்கண்ணே?
விலை ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தி ரெண்டு சேத்தா முப்பது.
ஆமா, ரெண்டு தான். எதுக்கு ஆள் இல்லை.
ஆ, இதே ஆள் இல்லை வாங்கிக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சிஷாவில
ரிசர்வ்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் அஞ்சு மாடு வாங்கியிருக்கு.
மொத்தம் அஞ்சு மாடு வாங்கியிருக்கீங்க. இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க.
ஆ ஆ
ஒரு செவல மாடு அப்படிதானே?
ஆமாம், இது ரெண்டாயிரத்து.
செவல மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே? ரெண்டாயிரத்து. நல்ல மடி சுரம் ஜம்முன்னு இருக்கு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளவு பால் இருக்கும்ண்ணே?
பால் நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்குண்ணே.
நாலு மூணு ஏழு சொல்லியிருக்காங்க அப்படிதானே? கொஞ்சம் நாட்டு மாடு கிராஸா இருக்கு அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளவு பால் இருக்கும் உங்க கணிப்பு?
ரெண்டு வேளையும் அஞ்சு லிட்டர் தான் இல்லை.
அஞ்சு லிட்டர் தான் நல்லா இருக்கும் அப்படிதானே? போதும், அவ்வளவுதான். சரி, அடுத்த மாடை பத்தி சொல்லுங்க. எந்த மாடு இது? கொஞ்சம் கிரு கிராஸ் தானே?
மாதிரி இது. ஆமாம், இது கிரு கிராஸ் தான்.
கொஞ்சம் கிரு கிராஸ். இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இதுவும் ரெண்டாயிரத்து ஆறு பல் கிடையாது தான்.
ரெண்டு ஆறு பல்லு கிடாரி. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆமாம், காளாண்டு.
காளை கண்ணு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இது பால் எவ்வளவு சொல்லியிருக்காவனே?
இதுவும் பால் எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க, ஏழு லிட்டர் வரும்.
ஒரு ஏழு லிட்டர் வரும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கிய?
விலை முப்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு. பரவாயில்லையா, அடிச்சு கொடுத்து. இந்த மாடுண்ணே?
எது?
இந்த மாடு இருபத்தி மூணு.
இது இருபத்தி மூணுண்ணே.
அந்த போரு.
ஏ போர் மாடு நம்மளுக்கு கிடையாது. அதுக்கு அடுத்தால ஒரு மாடு நடக்கல, செவல மாடு அதான் நம்மளுக்கு.
சரி, செவல மாடா? இந்த செவல மாடு எவ்வளவு வாங்கிருக்கியா?
ஆமாம், அந்த செ செவல மாடு இருபது ஐநூறுண்ணே.
இருபது ஐநூறு தானே?
ஆமாம் ஆமாம்.
பால் எவ்வளவு சொல்லிருக்காவனே?
பால் ரெண்டு வேளையும் எட்டு லிட்டர் இருக்குண்ணாங்க.
எட்டு லிட்டர். கண்ணு மாடா எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாமே கண்ணு மாடு தான் அப்படிதானே?
அது இல்லை, அது காய்கறா, இது கண்டு மாடு.
இந்த மாடு இது கண்ணு மாடுண்ணே. இது எவ்வளவு எவ்வளவு வாங்கிருக்கியா?
இது இருபத்தி எட்டரை.
இருபத்தி எட்டு. எவ்வளவு பால் இருக்குண்ணே?
இது பால் ரெண்டு வேளையும் ஒன்பது லிட்டர் வரும்.
எல்லாமே வணக்கம்.
ஆ வாங்க.
கறிவலை வியாபாரி அப்படிதானே?
ஆமா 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 ஆமா.
சங்கரன்கோவில் கறிவலை வியாபாரி. மொட்டை மாடை பத்தி சொல்லுங்க. எத்தனாயிரத்து மாடு?
ஆ அது மூணாயிரத்து.
எத்தனாயிரத்து மாடு? மூணாயிரத்து. பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டு தான் ஒரு எட்டுக்கு ஏழு தப்புறாது.
ஒரு ஏழுக்கு தப்புறது அப்படிதானே?
ஆமா.
விலையில எப்படி சொல்லுதிய?
விலை விலையில முப்பது ரூபா சொல்லுது, இருபது ரூபாய்க்கு உள்ள இருக்காங்க.
விலையில ஆ சரி, இருபது ரூபாய்க்கு உள்ள கேட்காங்க. செவலை எப்படி செவலை எப்படி சொல்லுதிய?
ஆமா ஆமா. செவலை முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
முப்பத்தி அஞ்சு. கண்ணு மாடா எப்படி?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு. கண்ணு மாடா எப்படி?
கைப்பால் பால் ரெண்டு எட்டு இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்கு? ஆ, எட்டு ஒரு ஏழுக்கு தப்பு இருக்காது.
ரெண்டு தடவை எட்டு ஏழு தப்புறாது.
சரி, ஓகே. இந்த மாடு எவ்வளவு சொல்லுதிய?
இது முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது. கைப்பால் தானோ?
கைப்பால் இதுல ஒரு ரெண்டு தடவை ஏழு வரும்.
கைப்பால். இது பால் எவ்வளவு இருக்கும்? ஒரு ஏழு ஒரு ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது.
ஆறு தப்புறாது.
ஆறு தப்பு வராது. விலையில எப்படி சொல்லுதிய?
ஆ இது முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா சொல்லு. இந்த மாடு
இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
முப்பத்தி ரெண்டு தான் சொல்லுது. இதுல பால் எவ்வளவு இருக்கு?
ஆ பால் ரெண்டு தடவை எட்டுக்கு ஏழு தப்புறாது.
ஏழு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா, அதெல்லாம் நம்ம தெரியாது.
எல்லாம் செனா இருக்க வாய்ப்பு இருக்கா? எல்லாம் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது அப்படிதானே?
ஆ கொஞ்சம் போயிடக்கூடாதுல்ல.
சரி, ஓகே. விலை எல்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு கொடுக்கலாம். நேர்ல அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
வந்து அடிச்சு கொடுத்துடலாம்.
இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு?
ஆமா ஆமா.
என்ன அது சுத்தமான சம்பல் தானே?
இன்னைக்கு கொஞ்சம் ஜம்பல் தான் மாடு. இன்னைக்கு ஜம்பல் தான்.
விலையே கிடையாது. சூப்பர் ஜோடி காலை அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது என்ன இனமான காலை பிரதர்?
இது கண்ணாவரம்ண்ணே.
கண்ணா வர காலை அப்படிதானே?
ஆமா ஆமா.
பல்லு எப்படி பிரதர்?
ரெண்டு ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு ரெண்டு பல்லு. இளம் காலை தான் அப்படிதானே?
ஆமா, இளங்களா இளங்க.
இளம் காலை தான்.
ஆமா.
வேலை என்னென்ன வேலைக்கெல்லாம் பழ பழக்கிறீங்க?
இது மரத்துல உழவுல, மரத்துக்கு உழவுக்கு எல்லா வேலைக்கும் பழைய, எல்லா வேலையும் நல்லா போகும்.
ஆ, எல்லா வேலைக்கும் எல்லா வேலைக்கும் பழக்கிறீங்க அப்படிதானே?
எல்லா வேலையும்
மாடு கொஞ்சம் கொம்பு ஆட்டலாம் செய்யுது.
இல்ல இல்ல ஒண்ணு புதுசா இருக்கு.
குணம்லாம் எப்படி இருக்கும்?
கலசு ஆளுக்குள்ள நிற்கனாலும் இன்னைக்கு பொம்பளை எல்லாரும் அவுத்துக்கிட்டாங்க வீட்டு சின்ன பிள்ளையில இருந்து எல்லாரும் சாதுவான மாடு.
ஓ, யாராலும் அவசரம் ஒண்ணுமே செய்யாது. ரொம்ப சாதுவான மாடு தான் அப்படிதானே? என்ன விலை சொல்லுதீங்க?
எண்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணே.
எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதீங்க.
ஆமா ஆமா, எண்பது ரூபா கொடுத்துருமே.
எவ்வளவு கொடுப்பீங்க? எண்பது ரூபா. எது வரை கேட்காங்க பிரதர்?
ஏன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
எழுபத்தஞ்சு ரூபா கூட அஞ்சு ரூபா தான் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, கூட அஞ்சு ரூபா தான்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
இது வியாபாரி சம்சாரி தான்.
நீங்க சம்சாரம் உங்க மாடு தானா?
ஆமா,
இது எத்தனை மாசம் கண்ணில் வாங்கி வளர்த்திய?
ஏன்னா இது வாங்கி ஒரு ஆறு மாசம் இருக்கும்ண்ணே. நம்ம அடி முடிஞ்சுட்டு அதனால கொடுக்கும், அவ்வளவுதான்.
ஆறு மாசம் இருக்கும். ஓ, வேலை முடிஞ்சனால குடிக்க அப்படிதானே?
ஆமா கொடுக்கும். ஆமா.
சரி, ஓகே பிரதர்.
ஆ ஆமாம்.
சூப்பர் ஜோடி காலை கொண்டு வந்திருக்கு அப்படிதானே? இது என்ன என்னண்டே?
இது இது காங்கேயம்.
காங்க அப்படிதானே?
ஆ ஆமாம்.
ஒரிஜினல் காங்க அப்படிதானே? எத்தனை பல்லுடு?
பல்லே போடல.
பல்லே போடலண்ணே. பல்லு போடாத காளையா ஜம்முன்னு வளர்த்துருக்கனே.
ஆமாம். ஆ
வீடு வியாபாரியா இல்ல நீ சம்சாரியாடே?
சம்சாரி.
சம்சாரி தானே?
ஆ ஒரு எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
எப்படி விலை சொல்லுதா? எண்பத்தி அஞ்சு சொல்லுது அப்படிதானே?
ஆ ஒரு எண்பதுனா கொடுத்துடலாம்.
என்ன விலைன்னா கொடுக்கலாம்டே? எண்பது ரூபா கொடுத்துடலாம்.
ஆ ஆ எழுபத்தி அஞ்சு கேட்காங்க.
எவ்வளவு தூரம் கேட்காங்கடே? எழுபத்தி அஞ்சு கேட்காங்க. என்னென்ன வேலைக்கெல்லாம் பழக்கிறே?
எல்லா வேலைக்கும் பழகியாச்சு.
எல்லா வேலைக்கும் பழக்காச்சு அப்படிதானே? உல மராட்டிக்கு எல்லாத்துக்கும் பழக்காச்சு அப்படிதானே?
ஆமாம்.
சரி, உன் நம்பர் சொல்லு.
எண்பத்தி ரெண்டு எழுபது தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு தொண்ணூற்றி மூணு.
ம் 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 ஆ தொண்ணூத்தி மூணு அப்படின்னா நம்ம நேர்ல வந்து மாடு வாங்கிக்கலாம் அப்படிதானே?
ஆ ஆமாம்.
எந்த ஊரு சொன்ன?
கட்டாரங்குளம், மானூர் பக்கம் கட்டாரங்குளம்.
மானூர் குளம் அப்படிதானே?
ஆ.
சரி, ஓகே. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாயா வாயா, நல்லா இருக்கியா?
ஜம்முன்னு ரெண்டு கிட்டாரிண்ணே, நல்ல பருவத்தில் உள்ள கிட்டாரி புழுக்குண்ணே.
ஆமா, ரெண்டும் கிடையாது. இதுக்கு போட்டு மூணு மாசம் ஆச்சு.
ஓ, சென ஊசி போட்டாச்சோ? மூணு மாசம் ஆகுது.
ஆமா, செலவு காலை காலை காலை.
காலச்சத்தில சென ஊசி போட்டலாம். காலச்சத்திற்கு மூணு மாசம் ஆகுது அப்படிதானே?
ஆமா ஆமா, இது அடுத்து தை பிறந்து அடங்கும்.
சரி, இது
இந்த ரெண்டு மாசம் கழிச்சு.
ஓ தை மாசத்துல மாடு வரட்டும் அப்படிதானே?
ஆமா, ரெண்டு இருபத்தி ஏழு ரூபா சொல்லியாச்சு.
ரெண்டு சேர்த்து எப்படி விலை சொல்லுது? என்னையாது இருபத்தி ஏழு தான் சொல்லுதிய.
ஆமா, கேட்க ஆள் இல்லாம
இது கேட்க ஆள் இல்லையோ? அப்படியே நிக்கிறேன். சந்தை வர முடித கண்டிஷன் ஆகி போச்சே.
இருபது ரூபாய் கேட்காங்க.
ஆ, இருபது ரூபாய் பத்து பத்து ரூபாய் தான் கேட்காங்க.
இருபது ரூபாய் கேட்காங்க.
சந்தையில விலையே இல்லைன்னா ரொம்ப தலைகீழா மாறி போச்சு அப்படிதானே?
இல்லை, இன்னைக்கு ரொம்ப ஏகப்பட்ட.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
ஆமா, முப்பத்தூர் முப்பத்தூர்.
ஆ, நல்ல பெரிய மாடுண்ணா, நல்ல பெரிய சைஸான மாடு.
ஆமாண்ணே,
மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணே?
பொட்டக்கண்ணு.
பெட்டை கண்ணு. நல்ல நல்ல அருமையான ஒரு கிடாரி கண்ணே.
ஆமாம், நாலு மாதம் ஆச்சு.
மாடு எப்படி ஒரு அஞ்சு மாசம் இருக்கும் அப்படிதானே? நாலு மாசம் ஆச்சு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பதினாலு லிட்டர் இருக்கு.
பதினாலு ஏழு ஏழு இருக்குண்ணே.
ஆமாம், இல்லை பதினாலு லிட்டர்.
ஒரு பன்னெண்டு லிட்டர் தப்பு இருக்காது அப்படிதானே? ஆ, கேரண்டியா பதினாலு இருக்கு அப்படின்னு சொல்லுதீங்களோ?
ஆமாம், கேரண்டி சொல்லுதான்.
கேரண்டியா பதினாலு இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொல்லுதீங்க மாடு?
ஐம்பது ரூபா சொல்லுதான்.
ஆ, ஐம்பது ரூபா சொல்லுதீங்களோ?
ஐம்பது ரூபா சொல்லுதான். ஆமாம்,
எவ்வளோண்ணா ஃபைனல் விடுவீங்கண்ணே?
நாற்பத்தி எட்டுன்னா தான் விடுவோம்.
நாற்பத்தி எட்டு. எது வரை கேட்காங்கண்ணே?
நாற்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
நாற்பத்தி அஞ்சு வரை கேட்காங்க அப்படிதானே? நீங்க சம்சாரியா வியாபாரியாண்ணே?
சம்சாரி தான், மானரம்பட்டி.
நீங்க சம்சாரி. எந்த ஊர் சம்சாரிண்ணா நீங்க? வானாரப்பட்டி. வீட்டுல மாடு நிறைய வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆ, மாடு நிறைய இருக்கு.
நிறைய மாடுனால கொடுக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்,
சரி, ஓகே. நீ சந்தை சரி உயரா ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா வருது அப்படிதானே? என்னென்ன தீவனம் கொடுக்கீங்க உங்க மாட்டுக்கு எல்லாத்துக்கும்?
இது நாற்று, அது போக இது கடலை புண்ணாக்கு,
ஆ, கடலை புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு. எந்த புண்ணாக்கு போட்டா நல்ல பால் இருக்கும்ண்ணே?
பூச்சி புண்ணாக்கு. கடலை புண்ணாக்கு போட்டாலே போதும் பால்.
பால் நல்லா இருக்கும் அப்படிதானே? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே.
நீங்க எத்தனை ஜோடி கொண்டு வந்திருக்கீங்க மொத்தம்?
மொத்தத்தில் பத்து மாடு, மூணு மூணு மாடு வித்துருக்கு, ஏழு மாடு இருக்கு.
பத்து மாடு. அஞ்சு ஜோடி கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே? மூணு மாடு வித்திருக்கு, ஏழு மாடு நிக்கு அப்படிதானே? சரி, இந்த ஃபர்ஸ்ட் ஜோடியை பத்தி சொல்லுங்க. நீ எத்தனை பல்லு?
பத்து ஜோடி பல்லு சேர்ந்துருச்சு, இப்பதான் முளைக்கு.
பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே?
ஆமா, நாட்டு மாடு
சரி, ஓகே. இது எவ்வளவு விலை சொல்லுவீங்க? இது நாட்டு மாடு அப்படிதானே? இது விலை எப்படி சொல்லுவீங்க?
ஒரு எழுபது ரூபானா கொடுத்துடலாம்.
எழுபது ரூபானா கொடுத்துலாம். எவ்வளவு கேட்கறாங்க?
யாரும் கேட்கல, ஒரு மாட்டை மட்டும் கம்மியாக கேட்கல,
கேட்கல அப்படிதானே? நீங்க ஒரு மாட்டை மட்டும் பிரிச்சு கேட்காங்க, ஆனா கொடுக்க முடியாது.
முப்பதாயிரத்துக்கு கேட்கல.
முப்பதாயிரத்துக்கு கேட்காங்க. அடுத்த ஜோடி சொல்லுங்க. கருப்பு வெள்ளை கேட்கல அப்படிதானே?
அடுத்த ஜோடி கேட்கல, எழுபது ரூபான்னு கேட்டாங்க.
ம், தீரல.
தீரலை, கொடுக்கல.
இது எத்தனை பல்லு?
இது பல்லு சேர்ந்துச்சு.
பல்லு சேர்ந்துரு. அடுத்தல அடுத்த ஜோடி.
அடுத்தால அவ ஒன்று ஆறு பல்லு, அது மூணுமே அவ்வாறு பல்லு மாடு தான்.
ஓ, ஆறு, மூணுமே ஆறு பல்லு அப்படிதானே?
ஆமா.
இது விலை எப்படி சொல்றீங்க?
ரெண்டு மாடு எண்பத்தஞ்சு ரூபா சொன்னா ஒரு மாடு முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி முப்பத்தி ஏழு சொல்றீங்க.
ஏழு
ஆனா இது கேட்க ஆளே இல்லைண்ணே.
இல்லை, ரொம்ப மோசம் சந்தை.
இந்த வாரம் என்னாச்சு சந்தை? ரொம்ப மோசம்ண்ணே. என்ன காரணத்துக்காண்டி மோசமாயி போச்சு?
என்ன காரணம்னா கேரளாவில் இறைச்சி கடை ஓடலை, வியாபாரம் இல்லைங்க கேரளாவில்.
ம். ஓ, அதனால இங்க ரொம்ப சவுக்கமாயிட்டு அப்படிதானே? சரி, ஓகே.
உழவு மாடுங்க வாங்குறதுக்கு ஆளே இல்லை, உழுகிறதுக்கு தெரியவும் செய்யாது நிறைய பேத்துக்கு இப்போ இல்லை.
ஆள் இல்ல உழதுக்கு மொத உழவு தெரியும் செய்யாது, ஆள் இல்ல. சரி, ஓகே ஓகே. நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமா, சுத்தமான நாட்டு மாடு.
சுத்தமான நாட்டு மாடு, பால் நிறத்துல உள்ளது அப்படிதானே?
ஆமா, கண்ணு காளைங்கன்னு
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணுண்ணே? காலங்கண்ணு அப்படிதானே? மாடு எத்தனை இது மாடா இருக்கும்ண்ணே?
தலையுத்து.
தலையீத்து மாடு தானே? தலையீத்து மாடு பால் கறந்தலாமா நாட்டு மாடுல?
ஆமா, என்னன்னு தெரியல, போய் தான் பார்க்கணும்.
ஆ, போய் தான் பார்க்கணும். பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல இருக்கும்னு நினைக்கிய?
ஆமா, பால் எனத்து ஒரு ரெண்டு வைங்களேன்.
ரெண்டு நீங்க அவ்வளவுதான். ஒண்ணு ஒண்ணுதான் கறக்கும்.
ஆமா, ஒண்ணு ஒண்ணு அவ்வளவுதான் இருக்கும்.
ஆஹ், அவ்வளவுதான் கறக்கும். அதுல கறந்தாலே போதும் அப்படிதானே?
ஆமா,
சரி, நாட்டு மாடு பால் குடிச்சா நம்ம சத்தா இருக்குமே?
சத்தா இருக்கும்.
சத்தா இருக்கு அப்படிதானே? அதனாலதான் நாட்டு மாடே வாங்கியிருக்கேனே.
அதான் நாட்டு மாடே வாங்கி எனக்கு இருபத்தி மூணு ரூபா கரையும்.
என்ன வேலை சொன்னா அவனை ஃபர்ஸ்ட் கரையும்.
ஆமா, சொன்னால இருபத்தி ஏழு.
அவங்க சொன்ன வேலை எவ்வளோ? இருபத்தி ஏழு இருபத்தி மூணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
அதே ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம். பாட்டில் கிடக்குமா மாடு?
இது பத்து வருஷம் என்ன பதினஞ்சு வருஷம் ஆனாலும் கிடக்கும்.
பிரச்சனை நான் வச்சுக்கலாண்ணே.
ஆமா
நாட்டு மாடு வாங்கின எண்ணத்துல தான் வந்தீங்களோ?
ஆமா.
சீராம் நிக்கணா பரவாயில்ல, ரொம்ப சாப்பிட்டான மாடு. எங்க ஊத்து மலை தான்.
நாங்கள் ஊத்துமலையிலேருந்து வரோம்ண்ணே.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது கைப்பால் மாடா கண்ணு மாடா?
ஏன்னா இது கைப்பால் மாடுண்ணே.
கைப்பால் மாடு. பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
இது பால் நாலு லிட்டர் இருக்குண்ணே.
நாலு லிட்டர் இருக்கு அப்படிதானே?
ஈத்துல ஈத்துல ஏழு லிட்டர் வரும்ண்ணே.
ஓ, அடுத்த இதுல ஏழு லிட்டர் வந்துடும் அப்படிதானே? இப்ப ரெண்டு ரெண்டு தான் இருக்கு, அடுத்த ஏழு லிட்டர் வந்துடும் அப்படிதானே?
ஆறு ஈத்துல ஏழு லிட்டர். ஆமாம். தலையீத்து மாடு ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டே பல்லு. என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா இது இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேண்ணே.
இருபத்தி மூணு வாங்கியிருக்கு.
மூணுக்கு வாங்கியிருக்கேண்ணே.
பரவாயில்ல, விலை விலை பரவாயில்லைங்க இல்லையா?
விலை பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
பரவாயில்ல அப்படித்தானே? சரி, ஓகே. உங்க உங்க ஏரியா ஒரு லிட்டர் பால் எவ்வளோண்ணே?
எங்கள் ஏரியா ஒரு லிட்டர் பால் முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
முப்பத்தஞ்சு ரூபா. ஆனா நம்ம இது கொஞ்சம் மாடி இனி நாள் இருக்கும் போலக்கண்ணே.
ஏன்னா மாடு இனி ஒரு ரெண்டு மாதம் இருக்குண்ணே.
ரெண்டு மாசம் தான் இருக்குமோ?
ஆமாண்ணே.
கண்ணு இல்லை அப்படித்தானே?
கண்ணு இல்லைண்ணே.
சரி, இந்த வெள்ளை மாடை பத்தி சொல்லுங்க.
வெள்ளை மாடு வந்து கெச்சப் மாடுண்ணே.
ஹச்சப் மாடு. சரி,
ஆமாம், அது இருபத்தி நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கேண்ணே.
இருபத்தி நாலு. ஓ, இது செனையா இருக்கோ?
ஆ சென்னைண்ணே.
எத்தனை மாசம் செனையா இருக்குண்ணே?
ஒரு மூணு மாதம் சென்னை இருக்கு.
மூணு மாசம். கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
கன்ஃபார்ம்ண்ணே.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படித்தானே? பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல? பால் மடியே இல்லையே.
பால் ரெண்டு மாடு ரெண்டு தான் இருக்குண்ணே.
ஆ, ஓ, பீச்சு நீ தான் பீச்சுட்டீங்களோ?
ஆ அங்கே பேசிட்டோம்ண்ணே. பால் ரெண்டு ரெண்டு இருக்கு.
ஓ, ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் இருக்கும் அப்படித்தானே?
ஆமாண்ணே.
சரி, மாடு வாங்கினா நமக்கு என்ன லாபம் இருக்கும்ண்ணே?
இந்த லோ பட்ஜெட் வாங்கினா நம்ம மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட ஆள் வாங்கி வளர்க்கறதுக்கு லாபம்ண்ணே.
லாபம்ண்ணே.
லாபம்.
ஓ, நம்ம பெரிய முதல் போட முடியாது.
பெரிய முதல் பட முடியாதுண்ணே. கஷ்டப்பட்ட நாற்பது ஐம்பது வாங்கினாலே பின்ன அது சமயத்தில் நோய் வரும், அது வரும்.
ஆனா இதுல வாங்கிட்டீங்க அப்படித்தானே?
இதுதான் குறைஞ்ச பட்ஜெட்டு, அதனால ஒன்றும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது. ஒட்டாங்காலை அப்படித்தானே இது?
ஆமா.
ஒட்டாங்காலை ஒண்ணு வாங்கிருக்கீங்க. காளையா ஓ, கிடாரி அப்படிதானே?
கா கிடாரி. கா ஆமா ஆமா.
ஓ, மாடாக்குன்னு வாங்கிட்டு போறீங்க உங்களுக்குண்ணே. இது பல் போட்டதா பல் போடாதா?
பல் போடல.
பல்லே போடல.
ஆமா ஆமா.
ஓ, செனப்புறத்துல உள்ளது அப்படிதானே? என்ன விலை சொன்னாவா என்ன வேணா வாங்கிட்டு போறீங்க இது?
பதினஞ்சு ரூபா சொன்னா பதிமூணு ரூபாய்.
பதிமூன்றா நினைக்கிறீங்க. பரவாயில்ல, அடிச்சு கொளுத்தி இல்லைண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
ஜம்முன்னு பருவத்துல உள்ளதானே, உடனே காலை சேர்த்துடலாம். சரி, இது எப்படி இது கொஞ்சம் உடசலா இருக்க அந்த மாடு எப்படி வாங்கிருக்கீங்க?
ஒன்பது ரூபா.
ஆ, ஒன்பதாயிரம்.
ஒன்பது ரூபா. ஆமா.
ஒன்பதாயிரத்துக்கு வாங்கிருக்கேன். எதுக்காண்டி இந்த மாடை வாங்கிருக்கேன்?
இதான் சேர்த்து வளர்க்குறது.
ஆ, தேத்தி வளர்க்கணும்.
வளர்க்குறது சின்னதான்.
சென்னையா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படி? சென்னை எத்தனை எத்தனை இது மாடா இருக்கும்?
இது ரெண்டு மூ- நாலு
நாலு ஈத்தி இருக்கு அப்படிதானே? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே? டிசைன் வேலை. சரி, ஓகே.
வாங்க தான் வந்திருக்கேன்.
வாங்க தான் வந்திருக்கேனே. ஒண்ணு அமைய மாட்டேக்கோ.
வா வாங்க வாங்க.
ஆ சந்தை சரியில்லையோ?
சந்தை. ஆமா, சந்தை கொஞ்சம் இந்த மாடு நிறைய வந்திருக்கு.
ஏகப்பட்ட மாடு வந்திருக்கேன், அம்மை மாட்டுக்கு சொல்லுதியே. ஆ மம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்கண்ணா.
விலையில கொஞ்சம் பம்மலா தான் இருக்கு. பம்மலா தான் இருக்கு. ஆமா, ரெண்டு மாடு வாங்கணும்.
எத்தனை மாடு வாங்கலாம் நினைச்சு வந்திருக்கிய?
பால் மாடு, பால் மாடு ஒன்றும் அமையல.
ரெண்டு மாடு வாங்கலாம் வந்திருக்கீங்க, ஒண்ணு அம்மைய மாட்டுக்கு. கைப்பால் வாங்கணும்னு நினைச்சல, பால் மா பால் மாடு தான்.
இல்ல இல்ல, பால் மாடு தான். பால் பால் மாடு.
எந்த ஊர் நமக்கு?
நமக்கு சர்மா பக்கம் புதுக்குடி.
புதுக்குடி.
புது.
நமக்கு என்ன வாங்கிக்கலாம். பதினஞ்சாயிரம் சொல்றீங்க. காளை இது இது எது காளை, எது கிடாரி?
இது காலா, அது கிடையாது.
ஓ, இது கிடாரி அப்படிதானே? சரி, நாட்டு மாடு, நாட்டு கண்ணுட்டி தான் அப்படிதானே?
ஜாதி.
ஜாதி கண்ணுட்டி தானோ? துரட்டி. சரி.